குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கும் News one TamilNadu.
கூட்டணி தேர்தலின் போது கூட்டணி கட்சிகளுக்கு முறையா திமுக தலைமையிலிருந்து தகவல் சொல்றீங்க. அதே கூட்டணி கட்சி மாவட்ட செயலாளர் இருக்கிற மந்திரி ஆயிட்டீங்க உடனே அமைச்சருங்க பேச மாட்டாங்க. அவங்க டபேதாரு, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க போன் பண்ணி அமைச்சர் உங்களுக்கு சொல்ல சொன்னாரு, இங்க மீட்டிங் நடக்குது. அப்ப ஓட்டு கேட்கும் போது மட்டும் நாங்க கூட்டணி கட்சி தலைவர், நீங்க அமைச்சர் ஆகி சைரன் காலில் போலீஸ் அதிகாரி பட கலெக்டரோட எஸ்பியோட நீங்க ஸ்ட்ரைக்கிங் போர்ஸோட பாதுகாப்பா வரும்போது உங்க வீட்டுல இருக்க வேலை செய்யணும், உங்க உதவியாளர் எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுவார். ஏன்னா நீங்க அமைச்சர்கள், நீங்க வாய் திறந்தா உங்களுக்கு பிரிஸ்டேஜ் பிரச்சனை ஆயிடுமா? இந்த மாவட்டத்துக்கு வருகை தந்த எந்த அமைச்சர் நேரடியாக இந்த ஒன்பது தொகுதியுடைய எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ கூட்டணி கட்சியோ சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு நாங்க இங்க ஆய்வுக்கு வரோம், ரெவ்யூ மீட்டிங் வரோம், இல்ல என் துறையின் சார்பாக பிரச்சனைகளை பார்ப்பதற்கு நாங்கள் வருகிறோம், இல்ல என் துறையினுடைய ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைக்க வருகிறோம் அப்படின்னு எந்த அமைச்சர் சொல்லியிருக்கீங்க? அப்ப என்ன பதவி வந்த உடனே உங்களுக்கு எங்க இருந்து வருது இந்த அதிகாரம், அதிகார போதை? இன்னும் ஒரு வருஷம் கட்சி எங்க வரணும்? மக்களை சந்திக்க தான் வரணும். அதை நீங்க முழுசா மறந்துடுறீங்க. சரி, அமைச்சர்கள் தான் அப்படி மறக்கிறாங்க அப்படின்னா அதிகாரிகள் இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க. எந்த ஒரு ரெவன்யூ செக்ரட்டரி, பேரிடர் துறை மேலாண்மை ஆணையர், இதுக்காக அமைப்பு கட்ட மானிட்டரி ஆபீசர் ஒருத்தர் கூட ஒரு தொகுதியினுடைய சீனியர் எம்எல்ஏ, ஒரு கூட்டணி கட்சி தலைவர் என் தொகுதிக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போய் எங்கெங்க உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எந்தெந்த கிராமத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்றத குறித்து ஒரு வார்த்தை கேட்கல, ஒரு வார்த்தை பேசல. என் தொகுதிக்கு வந்த அமைச்சர்கள் ஒரு இன்டிமேஷனும் கிடையாது. நானா எங்க கட்சி பொறுப்பாளர்களை அனுப்பி, எங்க மாவட்ட செயலாளர்களை அனுப்பி, ஆனந்த் அனுப்பி, சுரேந்திர அனுப்பி, லெனின் அனுப்பி, இந்த கண்ணை கவுன்சில் அனுப்பி, அருளை மக்கள் பிரதரை விட்டு நீ எங்கேயாச்சும் அந்த கடற்கரை வர மக்களுக்கு ஏதாவது ஒரு புளியோர தயிர் சோறு போடு, அருள் நீ ஏதாச்சும் போடுற மக்கள் பாவம் கையேந்தி நிற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்ப ஒரு நிர்வாக திறமை உள்ள அதிகாரிகள் இருந்தும் அந்த அதிகாரிகள் முறையாக இந்த மக்களுக்கான சேவை ஆற்ற இந்த மிகப்பெரிய மழை வெள்ளத்தில் அவர்கள் அந்த கடமையை செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதை என் கடலூர் மாவட்டத்துடைய மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும். இந்த பத்திரிகை ஊடக சந்திப்பினூடாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் காதுகளுக்கு இந்த செய்தி போக வேண்டும்.